ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாவுக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். எப்போ வெஜிடேரியன் மட்டும்தான். இன்னைக்கு வந்துட்டு வெஜிடேரியன் தான், ப்ளஸ் வந்து இன்னைக்கு வந்து மீன் வறுவல் மட்டும் வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு மீன் வறுவல் வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்கடா தம்பி
மகிழன் மணிராம்
தம்பியா தாத்தா வாங்கிட்டாரு, அப்பா வாங்கிக்கிட்டாரு.
போச்சுடா.
பிறந்த நாள் சொல்லு, பிறந்த நாள் மாமா சொல்ல சொல்லுது பாரு.
ஆ மகிழன் மகிழன் மகிழ் மகிழன் மணிரா மணிராமுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
மகிழன் மணிராம்
Second birthday.
பேரே மறந்துச்சு.
கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஏன்னா ஆட்டோ வந்து ஸ்கூல் சவர்னால லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு வந்தாச்சு. இங்கே தண்ணி மட்டும் ரெடியாக ஊற்றி வச்சுருக்காங்க. என்னென்ன சாப்பாடு, ஸ்வீட்டு, கேக்கு, தயிர் வந்து இல்லைன்னு வர வழியில் வாங்கிட்டு வந்தோம். பாயாசம், பீட்ரூட்டு, புடலங்காய், மீன், வடை, சாதம், சாம்பார், ரசம், புளிக்குழம்பு. ஆ விசாகனை அங்கேயே விட்டு வந்தா வச்சு தாத்தாட்ட இருக்கான். ஓ, இந்த புளிக்குழம்பு நான் வச்ச புளிக்குழம்பு மீன் குழம்பு மாதிரி நல்லா வாசமாக இருக்கு.
இங்க பாரு, அம்மாட கொடு காசை, பிஸ்கட் வாங்கிக்கோ.
அம்மாச்சி டெய்லி வழக்கமாக கொடுக்கறது.
இப்போ அம்மாச்சி கொடுக்குற காசு எல்லாத்தையும் நான் வந்து உண்டியல்ல தான் போட்டிருக்கேன், விசாகன் உண்டியல்ல.
ஏ தாத்தா ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டாரு. அடுத்த பிஸ்கட்டு, அடுத்த பிஸ்கட்.
இதை கூட இதை கூட அதை வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கோ.
பிஸ்கட்டு மேலே தான் விசாகனுக்கு.
ஆமா, வா போலாம்.
பூனையை பார்க்குறாரு.
ம், அம்மாட்ட கொடுமா.
உட்காந்துட்டாங்களா?
இன்னைக்கு என்ன ஸ்வீட்னா குலோப்ஜான்.
யார் சாப்பாடு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஹ், நீலகிரியிலேருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்க போன வருஷமும் அவங்க பையன் பிறந்த நாளைக்கு போட்டாங்க. இந்த வருஷமும் அவங்களோட பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவர் பேர் பார்த்தீங்கன்னா மகிழன் மணிராம். இது வந்து இரண்டாவது பிறந்த நாள். ஸோ அவருக்காக நம்ம அவரோட இன்னும் நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் சீர சிறப்பமாக வளரணும்னு சொல்லிட்டு நம்ம அவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதே மாதிரி அவங்க குடும்பத்தார் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேர் மணிவண்ணன் ராமசாமி, அவங்க அம்மா பேர் மகேஸ்வரி மணிவண்ணன். ஸோ அவங்க குடும்பம் என்றைக்கும் சீர் சிறப்புமாக இருக்கணும். நமக்கு இதே போல் இன்னும் மென்மேலும் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவருக்காக நம்ம வந்து பிர- பாட்டு பாடிடுவோம்.
ப்ரேயர் பண்ணிக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம்.
தர்மம் தழைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை பொழிய, பயிர்கள் செழித்திடவே, அறவழி போகின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே இறைவழி கொள்கின்றோம்.
ஆ வச்சாச்சு, கேசவனுக்கு வச்சாச்சு, கேசவனுக்கு வச்சாச்சு.
எங்கள் உணவருங்கும் அன்பு உள்ளங்கள் நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் காணும் அன்பு குழந்தைகளை நீடோடி வாழணும்னு வாழ்த்துகிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க, நீடோடி வாழ்க. பிறந்த நாள் காணும் அன்பு குழந்தைகளை மனமாற வாழ்த்துகிறோம்.
நாங்கெல்லாம் பாவருக்கு காற்று நீராடினால் எங்கள் நாடெல்லாம் திங்கள் மும்மாறு பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் போடு கயலுகள ஓங்கு வலை போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காது புக்கிருந்து சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும்பவாய்.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ஐயா எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்கு, வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
கேக்.
ரசம் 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 ஊற்றவங்க.
மகிழன் மணிமாறன். அது பேரே வாயில டக்குன்னு சொல்றதுக்கு வராம இருக்கு.
ம் இன்னைக்கு பெரியப்பா ஊருக்கு போயிட்டாங்க, அம்மா ஜாயின் பண்ணிட்டாங்க.
தண்ணி. அந்த தம்பிக்கு பிறந்த நாள் சொல்லிடுறேன்.
இந்த வரேன்.
தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்போதும் நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும், நல்லா படிக்கணும். என்னோட வேண்டுதல், நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் எப்போதும் நல்லா இருக்கணும், குடும்பத்தோட ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த மாதிரி வருஷம் வருஷம் செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களும் சந்தோஷப்படுறோம். இங்கே எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கு ரொம்ப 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 கோடா கோடி நன்றி.
ம் தம்பிக்கு கேக் வெட்ட போகிறாங்க அடுத்து. சர்வீஸ் ஆயிடுச்சு.
வெட்டு.
ம் ஹாப்பி பர்த்டே ரஞ்சிதாம்மா. ரஞ்சிதாம்மா தான் தா தாத்தாக்கு சாப்பாடு.
போதும் விடு, அம்மா தரேன். அதுதான் வளைச்சிருவான் போல.
அங்கிட்ட அஞ்சு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. இங்கிட்டு ரெண்டு பேர், இங்கிட்டு ரெண்டு பேர், இங்கிட்டு ரெண்டு பேர் சாப்பிட்றாங்க. அந்த சைடில் ரெண்டு பேர் சாப்பிட்றாங்க.
இந்த வரப்பா தண்ணி கொண்டு.
அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். இது வந்து சாரோட செல்ல தாத்தா.
அப்பா ஆ நன்றி ராஜா, நல்லா இருக்கியா? ஆ நூறு ஆண்டு வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க.
சிரிக்கிறான் தாத்தா.
நன்றிடா நன்றிடா நன்றி. கை கொடு கை கொடு கை நன்றி நன்றி.
இந்த கை கொடு, இந்த கை கொடு,
நல்லவனாக வல்லவனாக வாழ, நோய் நொடி இல்லாமல்.
ரெண்டு கையும் கொடு.
லட்டு கொடு தாத்தாவுக்கு.
ஓ, பொருள் வச்சிருக்கானா?
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா நல்லா இருக்கணும், நல்லா இருப்படா, நல்லா இருப்பா, வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வாங்க.
ம்
நன்றி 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 நன்றி.
ம் சரி சொல்கிறான்
இன்னொரு கை கொடுக்குறான்.
நல்லா இருக்காம்பா, உண்டாகாமல் இருக்காம்பா, அப்படியே இருக்காம்பா, பரவாயில்ல.
எந்த கையும் கொடுக்குறான் மோத்தி.
சதை பிடிப்பு இல்லாமல் இருக்கணும்.
சரி சரி.
அப்பா தாத்தா தான் சார் நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன்.
ஒல்லியாக இருந்தால் தான் நோய் இருக்காது.
சாதனா இல்லை, இதை கேட்க சத்த பிடிப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்காங்க.
சரி, நன்றி நன்றி நன்றி.
சரி சரி, சரிங்களா? நான் போயிட்டு வரேன்.
அம்மா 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 போயிட்டாங்களா?
ஆ
அக்கா
இந்தா இருக்காங்க.
இருக்கப்பா.
அப்பா நல்லா இருக்கியாடா?
ஆ போயிட்டு வரப்பா.
கேட்டுக்கிட்டே இருந்தேன், வர முடியா?
ஆமாப்பா, நான் வரவே முடியலன்னா எல்லாம் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு தான் சரின்னு இன்னைக்கு வந்தேன் நான்.
ஆமாம் ஆமாம். எல்லாம் பிள்ளைலாம் தம்பிலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
வெளியூரில்?
ஆ நல்லா இருக்காங்கப்பா.
சரி, ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா.
ஆ ரொம்ப நன்றிப்பா.
பத்திரமா போயிட்டு வாங்கப்பா.
ஆ சரிப்பா.
சரி வரேன். எங்க அவங்க என்ன வரலையா?